அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை அரசாங்கம் மறந்துவிட்டது என்பதாக அஜித் பி பெரேரா MP ஒரு முக்கியமான விடயத்தை சுட்டிக்காட்டி பேசியிருக்கிறார். அந்த வகையில் 2005ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க அனர்த்த முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைய நாடு அனர்த்த நிலையை எதிர்கொண்டுள்ளது என்று ஜனாதிபதி அறிவிக்கவில்லை. அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை அரசாங்கம் மறந்துவிட்டது. அரசாங்கம் தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். இடர்நிலையில் எதிர்க்கட்சிகள் எவரும் அரசியல் செய்யவில்லை என ஐக்கிய மக்கள் சக்தியின் களுத்துறை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா இவ்வாறு நேற்றைய தினம் வரவு செலவு திட்ட விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது கூறியிருக்கிறார். நாடு இயற்கை அனர்த்தம் ஒன்றை எதிர்கொள்ளும் சந்தர்ப்பத்தில் அரசாங்கம் எவ்வாறு செயற்பட வேண்டும், ஜனாதிபதி எவ்வாறு செயற்பட வேண்டும் என்பது அரசியலமைப்பு சட்டத்தால் மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க அனர்த்த முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைய அரசாங்கம் செயற்பட்டுள்ளதா என்பது சந்தேகத்துக்குரியது. 2005ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க அனர்த்த முகாமைத்துவ சட்டத்துக்கு அமைய தேசிய அனர்த்த சபை மற்றும் அதனுடனான விடயங்கள் அனர்த்த நிலை மற்றும் இழப்பீடு தொடர்பான அறிவிப்பை விடுக்கும் சபை ஒன்று ஸ்தாபிக்கப்பட வேண்டும் என்று ஏற்பாடுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இச்சட்டத்தின் 13(1) பிரகாரம் நாடு அனர்த்த நிலை எதிர்கொண்டுள்ளது என்று உத்தியோகபூர்வமாக அறிவிக்க வேண்டும். அந்த அதிகாரம் ஜனாதிபதிக்கு உண்டு. இந்த சட்டத்தின் பிரகாரம் ஜனாதிபதி முழு நாடும் அனர்த்த நிலை எதிர்கொண்டுள்ளது என்பதை அறிவித்துள்ளாரா என்பது எமக்கு தெரியவில்லை. 2005ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின் 11(3) பிரிவின் சட்டத்தின் முதலாவது பிரிவுக்கமைய விடுக்கப்படும் அறிவிப்பு பாராளுமன்றத்தின் பிரேரணையூடாக நிறைவேற்றுவதற்கே அறிவிப்பு விடுக்கப்பட்டு விரைவாகவே பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆனால் இதுவரையில் அவ்வாறான பிரேரணை சமர்ப்பிக்கப்படவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு சட்டத்தின் பிரகாரத்தின் கீழான கட்டளைகள் மாத்திரமே பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. 2005ஆம் ஆண்டின் 13ஆம் இலக்க அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தின் ஊனா பிரிவின் ஒழுங்கு விதிகள் பாராளுமன்றத்துக்கு சமர்ப்பிக்கப்படவில்லை. இது பாரதூரமானது. அரசாங்கத்தின் குறைகளை மாத்திரம் சுட்டிக்காட்டுவது எமது செயற்பாடல்ல. அவ்வாறு விமர்சிப்பதால் உயிரிழந்தவர்கள் மீண்டும் வரப்போவதில்லை. அனர்த்தத்தின் போது அரசு தரப்பினர் செயற்படுவதற்குரிய சட்ட அங்கீகாரம் வழங்க வேண்டும். அனர்த்த முகாமைத்துவ சட்டத்தை அரசாங்கம் மறந்திருக்கிறது. இந்த சட்டத்தின் பிரகாரம் அரசாங்கம் செயற்படவில்லை. அனர்த்த நிவாரணம் தொடர்பில் சுற்றறிக்கைகள் வெளியிடப்படுகின்றன. இது எந்த சட்டத்தின் பிரகாரம் வெளியிடப்படுகிறது என்று குறிப்பிடப்படவில்லை. ஆகவே தற்போதைய செயற்பாடுகளை அரசாங்கம் சட்டத்தின் ஊடாக மேற்கொண்டு தவறுகளை திருத்திக் கொள்ள வேண்டும். இந்த இடநிலையில் எதிர்க்கட்சிகள் எவரும் அரசியல் செய்யவில்லை. பாதிக்கப்பட்ட மக்களுக்கே நிவாரணம் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம் என்பதாக அஜித் பி பெரேரா MP இவ்வாறு தன்னுடைய கருத்தினை முன்வைத்திருக்கிறார்.